Hello friends, welcome to Mom's kitchen Banu. நம்ம இன்றைக்கி டேஸ்டான சுவரொட்டி ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வளர் இளம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இது வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ சாப்பிட்டுட்டு வந்தால் ஹீமோகுளோபின் அதிகரிக்குங்க. இப்போ காலேஜ் போகிற குழந்தைங்க எல்லாம் கூட சரி, எப்பயுமே 2 இட்லி 3 இட்லின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் ஹீமோகுளோபின் குறைவாகிடுது. அதே மாதிரி குழந்த பிறந்தவங்களுக்கும் சரி, அவங்களுக்கும் ஹீமோகுளோபின் குறைவாகுது. பெரியவங்களுக்கும் சரி, எல்லோருமே சரி, இந்த ஆட்டு சுவரொட்டியை சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் அவ்வளோ அதிகரிக்குங்க. உடலுக்கு மிக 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 ஆரோக்கியமானதுங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த சுவரொட்டி ஃப்ரை செய்கிறதுக்கு நான் ஆட்டோட 2 சுவரொட்டி எடுத்திருக்கேங்க. இதை நான் லைட்டாக கீரல் மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா ரத்தம் வெளியில் போயிடும், அதுக்காக நான் வந்து லைட்டாக மட்டும் ஒரு கீரல் போட்டிருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு நம்ம ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இதில் ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்புங்க, இதை போட்டிருக்கேன். ஒரு பெரிய பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலக்கி விடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் போட்டு கலக்கி விடலாம். ஒரு தக்காளிங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுவரொட்டி எடுத்து போட்டு இதையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நம்ம கட் பண்ணி ரொம்ப நேரம் வச்சுருந்தோம்னா இதுலேருந்து அப்படியே பிளட்டாக வந்துட்டு இருக்கும். நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு உடனே வதக்கணுன்னே அது அரெஸ்ட் ஆகிடும். பாருங்கள், கொஞ்சம் விரைச்ச மாதிரி ஆகிடும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுட்டு மிளகுத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம ஃப்ரையாக பண்ணணுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் கிரேவியாக நல்லா பண்ணணுன்னா இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இதை ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அப்போ மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எப்பயுமே எந்த நான்வெஜ் செய்யும்போதும் சரி, கொதித்த உடனேயும் ஸ்லோவில் சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கும்போது தான் அதோடய டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரே ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கும்போது சரியாக வேகவும் வேகாது, டேஸ்ட்டாகவும் இருக்காது. நம்ம இப்போ சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கணும். பாருங்கள், டேஸ்ட்டான சுவரொட்டி ஃப்ரை நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது கிரேவியாக வேணுங்கிறவங்க இது இந்த ஸ்டேஜ்லேயே நிறுத்திடலாம். நல்லா ட்ரையாக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா இன்னும் ட்ரையாக ஆகிடும். பாருங்கள், ஒரு 1/2 ஸ்பூன் ஒரு மிளகு ஜீரகம் பவுடர் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். பாருங்கள், டேஸ்ட்டான ஆட்டு சுவரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஹீமோகுளோபினை அதிகரிக்குங்க. வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்டா போதுங்க, நல்லா ஹீமோகுளோபின் அதிகரிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் கிளிக் ஆகும். Thank you.